இந்தியாவின் கடன் மோடி ஆட்சிக்கு வந்த பத்தாண்டுகளில் மும்மடங்கு உயர்ந்துள்ளது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் மக்கள் தெருக்கோடிக்குத்தான் செல்ல வேண்டும். இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு பண மதிப்பிழப்பு மற்றும் ஜிஎஸ்டி வரிதான் காரணம் என சொல்லும் உலக வங்கிக்கு சங்கிகளிடம் பதில் இல்லை. மயிலாடுதுறையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேச்சு.
இவர்கள் வெல்வார்களா? இவர்கள் வெல்லவார்களா? இந்திய நாடாளுமன்றத்தில் போய் யார் பிரதமராவது? இவர்கள் இரு பிரதமராய் காங்கிரசும் பாரதிய ஜனதா பிரதமராகி உங்களுக்கு என்ன ஆனது? என்ன ஆனது? திமுக முப்பத்தி இரண்டு முப்பத்தி ஒன்பது இடம் வென்று போனது. யார் பிரதமர்? மோடி பிரதமர். என்ன செய்தார்கள்? ஒன்றுமில்லை. உங்கள் உரிமைக்காக, உங்கள் உரிமைக்காக ஒரு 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 முறை குரல் எழுப்பி பேசியது உண்டா? பாதி மாவட்டங்கள் காவிரி கூட்டு குடிநீர் நம்பித்தான் இருக்கிறது. நான் பிறந்த சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் சேர்த்துத்தான். அந்த உல உரிமையை இழக்க வைத்தது யார்? நானூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. இப்ப நூத்தி ஐம்பது டிஎம்சிக்கு மன்றாட வேண்டியிருக்கிறது. காரணம் என்ன? இந்த கட்சி ஆட்சிகள் தான். தண்ணியை தர மறுப்பது யார்? காங்கிரஸ். தண்ணியை கேட்டு தண்ணியை கொடுக்க மறுப்பது யார்? பாரதிய ஜனதா. மேகதாது அணை கட்டியவே தீர்வேன் காங்கிரஸ், கட்டியே தீர வேண்டும் பாரதிய ஜனதா. காவிரி நதிநீர் உரிமை பறிபோனது, கச்சத்தீவு உரிமை பறிபோனது. எடுத்துக் கொடுத்தது யார்? இதே காங்கிரஸ். அந்த உரிமையை பறிகொடுத்தது யார்? காங்கிரஸ். பறிகொடுக்கும் போது பதவியில் இருந்தது யார்? திமுக. ரெண்டும் என்ன? கூட்டு. வேண்டியது என்ன? உன் ஓட்டு. நீ அதை போட்டு மாநில நலனுக்காக தொடங்கப்பட்ட கட்சி திமுக. அது தேர்தல் என்று வருகிற போது, எப்போ பாராளுமன்ற தேர்தல் என்று வருகிற போது இந்திய நலனை பேசும். இப்ப எப்படி பாரு, இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். பாத்தியா எப்படி நுட்பமா பாத்துக்க, ரெண்டு பேரும் வேற வேற இல்லை. ரெண்டு பேரும் யார்? தமிழ் தேசிய மக்களின் வரலாற்று பகைவர்கள், தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஜென்ம எதிரிகள். யார் நமக்காக அழுதது? லட்சக்கணக்காக செத்து விழுந்த போது உலகத்தில் உனக்கென்று ஒரு குரல், ஆதரவு குரல். கர்நாடகாவில் இருந்து திராவிடம் பேசுகிற பெருமக்கள், நான் திராவிடன் அவனும் திராவிடன் என்றால் எப்படியடா என் திராவிட சகோதரனை கொல்வாய் என்று கர்நாடகாவில் இருந்து ஒரு குரல் கேட்டதுண்டா? ஆந்திராவில் இருந்து ஆத்திரமான ஒரு குரல், ஒரு அறிக்கை. கேரளாவில் இருந்து ஒரு வருத்தம் தோய்ந்த வார்த்தை, ஒரு சொட்டு கண்ணீர். இல்லை. எங்கே இருக்கிறது திராவிடம்? அந்த கட்சியில் பாரதிய ஜனதா மறுபடி இப்போது உன் முன்னே மணிப்பூர் கலவரம், திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட கலவரம். அந்த கலவரம் ஏன் நடந்தது? அதற்காக ஒரு வருத்தம், பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். காட்சி இன்றும் நம் கண் முன்னே விரியும் வளைவிலை தட்டினார். இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு உடையற்றவர்களோடு நடக்க வைத்து அவர்களை வன்புணர்வு செய்து தீ வச்சு கொளுத்துனது உயிரோட.
இந்த மனநிலையை நீ எப்படி பார்க்கிறாய்? அதனால்தான் இவர்கள் மானுட குலத்தின் எதிரி என்று சொல்றோம். காங்கிரஸ் என் இனத்தின் வரலாற்று பகைவன், பாரதிய ஜனதா மனித குலத்தின் பகைவன். ஆசிபா என்கிற ஒரு பெண்மகள், எட்டு வயது, ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவளை இருபத்தி ரெண்டு பேர் வன்புணர்வு செய்து, சின்ன குழந்தையை கையை உடைச்சு காலை உடைச்சு வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சு கொன்னுட்டான். எப்படி இருக்கு பாரு. அப்பா அப்பா வெளியூர்ல இருநூறு கிலோமீட்டருக்கு அங்கிருந்த மகனுக்கு அழைத்து பேசி இங்க வா என்று வர வைத்து ஆசிபாவை வன்புணர்வு செய்ய வச்சு கொண்டிருக்கான். என்ன அப்பன், என்ன மகன், என்ன மனநிலையில் இந்த நாடு வளருது யோசிச்சு பார்த்துக்க. செத்து போயிட்டான். அவங்க அப்பா, ஆசிபாவோட அப்பா தேடுறாரு, எல்லா இடங்களிலும் தேடுகிறார். கடைசியா ஒண்ணு சொன்னார், கோயில் புனிதமான இடம், அங்கே இப்படியா நடந்திருக்கும் என்று நான் நம்ப கொஞ்சம் கூட எண்ணி பார்க்கவில்லை. அதனால் எல்லா இடமும் தேடிய நான் இந்த கோயிலுக்குள் என் மகளை தேடவில்லை என்கிறார். அந்த நம்பிக்கையை நாசமாக்கியவர்கள் கொன்று விட்டார்கள். கைது பண்ணி அழைத்து போகும்போது பாரத மாதாக்கு ஜெய் என்றார்கள். இதெல்லாம் கொடுமை. இந்த கொடுமை எல்லாம் இதுதான் புதுச்சேரியில் நடந்தது. புதுச்சேரியில் ஆறு வயது மகளை வன்புணர்வு செய்து கொலை செய்தது யார்? ஏன் அந்த பிரச்சனை அப்படி மூடப்பட்டது? ஏன் அது மறுபடி பேசப்படவில்லை? அவர்கள் எல்லோரும் ஆர் எஸ் எஸ் இருக்கிறார்கள். சைனிக்குன்னு ஒரு பள்ளி, ஒரு ஒரு இது இருக்கு, ஸ்கூல் இருக்கு, பள்ளிக்கூடம் கோயம்புத்தூர்ல, ராணுவ வீரர்களின் பிள்ளைகள் படிப்பது. அவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் பயிற்சி கொடுக்குது. எந்த மனநிலையில் வெளியில வளர்ந்து வருவான்? அவன் பார்க்கும் போதே உன்னை பகைவனாவே பார்ப்பான். இஸ்லாமியன் கிறிஸ்தவர்களே, நீ என்ன நினைப்ப? சரி, நான் இப்படி ஒண்ணு கேட்கிறேன். இந்தியா அதிகமாக ஏற்றுமதி செய்கிற கறி எது, பொருள் எது? மாட்டுக்கறி. ஆண்டு ஒன்றுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஏற்றுமதி செய்யுது. உலகத்திலேயே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற நாடு இந்தியா. ஆனால் மாடு எங்கள் தெய்வம்ங்க. நீ மாட்டுக்கறி சாப்பிட்டா கொன்று விடும், ஆனால் ஊரானுக்கு ஊட்டி விடும். இது நம்முடைய கொள்கை, கொள்கை கோட்பாடு. பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் is number ஒன்னு ஹேம்பர். மறுபடியும் வர மறுபடியும் வரப்போறாருங்கிறார். மறுபடியும் வந்தா நம்ம எல்லாரும் தெருக்கோடி தான். ஏர்போர்ட்டை எதுக்கு நீ அதானி கொடுக்குறாய்? ஏர்போர்ட் ஒன்றும் வச்சுக்க முடியாதா? துறைமுகம் கட்டுவதை எதற்கெல்லாம் நீ கொடுக்குறாய்? ஏன் அரசு கட்ட முடியாதா? இப்படி பார், ஏர்போர்ட்டை தனியார் கொடுத்துட்டாய். அந்த வரைபடம் யார்கிட்ட இருக்கும்? தனியார் முதலாளிகிட்ட இருக்கும். சீனாவுக்கு எனக்கு சண்டை, இந்த வரைபடத்தை கூட ஒரு லட்சம் கோடி தரேன்னா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பானே. அவன் அங்கே வந்து போர் விமானத்தை நிறுத்தி சண்டை போட்டு கொண்டு போயிடுவானே, என்ன பண்ணுவார்?
என்ன வச்சிருக்க பாதுகாப்பு? நூறு விழுக்காடு ராணுவத்தில் அந்நிய முதலீட கொண்டு வந்துட்டு நூறு விழுக்காடு ராணுவ வீரர்களுக்கு உடை தைக்கிறது யார் தனியார், ராணுவ வீரர்களுக்கு உணவு விடுறது யார் தனியார். துப்பாக்கி எங்க வாங்கினா ரஷ்யால, பீரங்கி எங்க வாங்கினா இஸ்ரேல்ல, போர்க்கப்பல் எங்க வாங்கினா ரஷ்யால, ரபேல் விமானம் எங்க வாங்கினா பிரான்ஸ்ல. எல்லா நாட்டிலையும் ஆயுதங்களை வாங்கி எந்த நாட்டோட சண்டை விட்டு என்னை காப்பாற்ற போற? எந்த நாட்டுல? டேய், அடுத்த வீட்டுல பக்கத்து வீட்டுல அருவா கம்பு வாங்கி யாரோட சண்டை விடுற என்னை காப்பாற்ற போற? ராஜபக்ச வீட்டை போய் முற்றுகையிட்டார்கள், தப்பிச்சு ஓடிட்டாங்க அண்ணனும் தம்பியும். அந்த நிலைமை இந்த நாட்டு தலைவர்களுக்கு வரல. நான் பிரபாகரன் மகன். அமெரிக்கா போல எங்க நாடு ஆகுது வல்லரசு. கலைஞர் அரிசி ரெண்டு ரூபா, எங்க நாடு வல்லரசு. விடிஞ்சா கக்குசுக்கு நாலு ரூபா, எங்க நாடு வல்லரசு. சதம் அடிச்சா டெண்டுல்கர், எங்க நாடு வல்லரசு. படிச்ச டிகிரி எல்லாம் டி மாஸ்டரு, எங்க நாடு வல்லரசு. வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம், நொந்தே நொந்தே சாகுறோம். வீராங்கன சானியா மிர்சா, வீராங்கன சானியா மிர்சா, விவசாயம் கிடக்குது தரிசா, எங்க நாடு வல்லரசு. டெல்லி வரைக்கும் ஒரு ரூபா போனு, டெல்லி வரைக்கும் ஒரு ரூபா போனு, பள்ளிக்கூடம் எரிஞ்ச பிறகு வருகுது வேணு, எங்க நாடு வல்லரசு. வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம், நொந்தே நொந்தே சாகுறோம்.